மாண்புமிகு பிரதமர் நரேந்திர modi அவர்களால் ஒவ்வொரு சனாதனியரின் கனவான ராமராஜ்யம் வருகிற 22 ஜனவரி 2024 முதல் தொடங்குகிறது. இந்த ராமராஜ்யம் என்றென்றும் பிரகாசிக்கட்டும். வாழ்க சனாதனம், வளர்க சனாதனம். இப்படிக்கு தமிழக பாஜகவின் ஆன்மீக மற்றும் ஆலய மேம்பாட்டு பிரிவு, சென்னை கிழக்கு மாவட்டம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். ஆதம்பாக்கம் தில்லை கங்கா நகர்ல நேற்று பறக்கும் ரயில் மேம்பாலம் வந்து இடிஞ்சு விழுந்திருக்கு. அந்த காட்சிகளை நீங்க பார்க்கலாம். இந்த மேம்பால திட்டம் வந்து 1997ஆம் ஆண்டே வந்து தொடங்கப்பட்டிருக்கு. ஆனா இன்ன வரைக்கும் இந்த பணிகள்லாம் வந்து இன்னும் முடியவே இல்லை அப்படிங்கிறதான் இங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட நாங்க கேட்கும்போது அவங்க சொன்னது. இந்த மேம்பாலம் இடிஞ்சு விழுந்ததுனால மேலும் Adambakkam to Saint Thomas Mount இந்த இடையிலான ரயில் போக்குவரத்து மேலும் தாமதிக்கலாம் அப்படிங்கிறத நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தி. இந்த பாலம் இடிஞ்ச விஷயம் இன்னைக்கு ஒரு பூதாகரமா வெடிச்சிருக்கு. குறிப்பா சோசியல் மீடியாக்கள்ல எதிர்க்கட்சிகள் எல்லாரும் ஒரு பாலத்தை கூட சரியா கட்ட முடியல உங்களால, இதுதான் திராவிட மாடலா அப்படின்னு திமுக அரசு நோக்கி கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க.
2 மந்திரிங்க இருக்கிறாங்க, 2 எம்பி இருக்கிறாங்க, எல்லா எம்எல்ஏ இருக்கிறாங்க, ஒருத்தனும் வேலை செய்ய மாட்டான். 16 வருஷம் எங்கன்னா இருக்குதுங்களா?
வாய்ப்பே இல்லை.
It's hardly 3 kilometers. கையால் ஆகாத கவர்மெண்ட்.
20 வருஷமாக லைஃபே முடிஞ்சு போச்சு. இப்போ திரும்ப புதுசாக ட்ராக் போடுறாங்க. இது அடியிலப்ப இந்த சிஎம்ஆர்எல்னு கொண்டாந்து 100 அடிக்கு கீழே போட்டு கொண்டு போகிறாங்க. இதுவே இப்படி ஆகுது. அது 100 அடிக்கு கீழே போட்டு கொண்டு போகிறாங்க. அது என்ன ஆகும்? எல்லாம் உள்ளே சமாதி ஆகிட வேண்டியதுதான்.
எப்ப நடந்தது?
நேற்று சாயங்காலம் 6 மணி அளவில் எல்லாம் ஜனங்க ஓரளவு பரவாயில்ல, தப்பிச்சிக்கினாங்க. எல்லாம் ஏன்னா அந்த இடத்துல துபால்னு விழுந்து அது நெரிக்கப்பட்டு அது கீழே பார்த்தாலும் தப்பிச்சிக்கினாங்க.
இல்லை, இங்கே வேலை பார்த்துருப்பாங்கல்ல,
நான் நியூஸ் கேள்விப்பட்டு தான் இப்போ இங்கே வந்து பார்க்குறேன். இந்த சென்னை எம்ஆர்டிஎஸ் பறக்கும் ரயில் லைன்றது வந்து எனக்கு தெரிஞ்சு 1996 ஆரம்பிச்சதுன்னு நினைக்கிறேன். அது வந்து பீச் டு முதல்ல மயிலாப்பூர் வரைக்கும் வச்சுருந்தாங்க. மயிலாப்பூருக்கு அப்புறம் திருவான்மியூர் வரைக்கும் வந்துச்சு. திருவான்மியூருக்கு அப்புறம் வந்து பெருங்குடி வரைக்கும் வந்துச்சு. அதுக்கப்புறம் தரமணி, அதுக்கப்புறம் வேளச்சேரியில் வந்து எனக்கு தெரிஞ்சு 2007 இந்திரா காந்தி பிறந்த நாள் அன்றைக்கி திறந்தாங்கன்னு நினைக்கிறேன். முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் வந்து திறந்து வச்சாங்க. அதற்கு பிறகு 2007க்கு பிறகு கிட்டத்தட்ட 15 ஆண்டு காலமாக இந்த பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பணிகள் நடந்து கொண்டிருப்பது என்பது பறக்கும் ரயில் என்பது சென்னை மெரினா பீச் ஸ்டேஷனில் இருந்து ஆதம்பாக்கம் மவுண்ட் ரயில்வே ஸ்டேஷனை கனெக்ட் பண்ணுற ஒரு எம்ஆர்டிஎஸ் ட்ராக்காக தான் அது இருந்துச்சு. அதனுடைய பேலன்ஸ் வே தான் இப்போ நம்ம ஒர்க் நடந்துகிட்ருக்கு. இந்த 15 ஆண்டு காலமாக இந்த 3 ஸ்டேஷன், இதுக்கப்புறம் புழுதிவாக்கம், வானவம்பேட்டை, அதுக்கப்புறம் மவுண்ட் ஸ்டேஷனை இணைக்கணும். இப்போ புழுதிவாக்கம், வானவம்பேட்டை ஸ்டேஷன் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஸ்டேஷன் எல்லாம் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனால் மவுண்ட் ஸ்டேஷனோட இந்த பாலத்தை இணைச்சி மொத்தமாக ஒன்றா திறந்துட்டு மக்கள் பயன்பாட்டுக்கு விடணுன்றது தான் அரசாங்கத்தோட எண்ணம். இப்போ இந்த உடஞ்ச இடத்துல இருந்து மவுண்ட் ஸ்டேஷன் போகிறத ஒர்க் பண்ணுறதுக்கே இப்போ 3 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ இந்த பாலம் வந்து இந்த கெட்டர்னு சொல்லுவாங்க, ஒரு பில்லர் டு பில்லர், எனக்கு தெரிஞ்ச பில்லர் டு பில்லர் மெஷர்மெண்ட்டு இதுக்கும் அதுக்கும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். மேபி அதனால் விழுந்திருக்கா என்னன்றது தெரியல எங்களுக்கு.
இங்கே எங்கேயோ திருச்சியில் இடம் கிடக்கு, மதுரையில் இடம் கிடக்கு. இந்த ஆஃபீஸெல்லாம் அங்கே கொண்டு போட்டால், கம்பெனியெல்லாம் அங்கே போட்டு ஆரம்பித்தா இந்த ஜனங்கள்லாம் இங்கே கூடுமா? இந்த போக்குவரத்து இந்த மாதிரி நெரிசல் வருமா? எல்லாம் வந்து நம்மளை வந்து பைத்தியக்காரன் ஆகுறாங்க மக்களை.
சரி.
என்ன பண்ணுறது? நம்ம தலையெழுத்து இதை அனுபவிச்சுதான் ஒன்றும் பண்ண முடியாது.
சரி,
16 years இங்கே 2 மந்திரிங்க இருக்கிறாங்க, 2 எம்பி இருக்கிறாங்க, எல்லா எம்எல்ஏ இருக்கிறாங்க. ஒருத்தனும் வேலை செய்ய மாட்டான்.
ஏன் இந்த தாமதம்?
இங்கே ஒரு 500 மீட்ரு லிட்டிகேஷனு, அது எப்போ முடிஞ்சு? அது 5 வருஷம் ஆச்சு முடிச்சு. They are not interested.
இப்போ எல்லாருமே சொல்கிறாங்க 15 வருஷம் 16 வருஷம் அப்படிங்கிறாங்க. யாருமே இந்த கவர்மெண்ட் கண்டுக்கலையா?
கண்டுக்கல இல்லை. ஸோ அது வந்து ப்ராசஸிங்க்கு டிலே பண்ணியிருக்காங்க. அந்த ஆக்குபைடு டொமஸ்டிக் ஏரியாவில் வந்து பப்ளிக் வந்து அதை ஒபே இது பண்ணல, கோஆப்ரேட் பண்ணல.
ஓகே,
நேற்று பேப்பரில் இன்னும் 1 மந்தில் வந்து வண்டி விட போகிறதா சொன்னாங்க. நேற்று ஈவினிங் வந்துடுது, சேம் டே. இப்போ ட்ரெயின் விட்டுருந்தா என்ன what will happen?
அவ்வளோதான்.
நிறைய கேஷுவாலிட்டி வந்திருக்கு. கவலையே படலை அவங்க அரசாங்கத்தில். எப்படி கட்டியிருக்காங்க பாருங்கள், ஒரு சின்ன பிள்ளைத்தனமாக கட்டியிருக்காங்க பாருங்கள்.
Okay.
Constructions very poor.
ஒரு 10 வருஷமாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதை கட்டிக்கிட்டே இருக்காங்க. இப்போ தான் ஏதோ ஒரு ஆர்டர் வந்து திரும்ப ஜாயின் பண்ணுறதுக்காக பண்ணியிருக்காங்க ஐயா. இப்போ அது திடீர்னு என்ன அது மாதிரி ஆயிருக்குது, அது என்னன்றது நமக்கு தெரியல ஐயா.
என் கோரிக்கை என்னென்னா, ஒருத்தர் வந்து 100 ரூபாய் முதலீடு பண்ணால் அது எவ்வளோ லாபம் இத்தனை வருஷத்தில் வரும், இத்தனை மாதத்தில் வரும்னு கணக்கு பண்ணுறாங்க. இந்த கவர்மெண்ட்டில் இதை 80, 86லேயே ஆரம்பிச்சு இந்த ஸ்கீமு. இந்த பில்லர் போட்டு எவ்வளோ நாள் ஆகுது, இதோடைய லைஃப் எவ்வளோ ஆகுது, அதில் 1/4 முடிஞ்சு போச்சு லைஃப் இந்த பில்லருக்கெல்லாம். இப்போ போய் புதுசாக ஜாயின் பண்ணால் இப்படி தான் ஆகும்.
மக்களோட கோரிக்கை என்னவா இருக்குன்னா, எப்படி பறக்கும் ரயிலை வந்து பீச்லேருந்து முதல்ல மயிலாப்பூருக்கும், அதற்கு பிறகு திருவான்மியூர், திருவான்மியூருக்கு அப்புறம் பெருங்குடி, பெருங்குடிக்கு அப்புறம் தரமணி, தரமணிக்கு பிறகு வேளச்சேரி வரைக்கும் ஒரு ஒரு ஸ்டேஷன் எது தயார் செய்யப்பட்டதோ அந்தந்த ஸ்டேஷன் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்களோ அதே மாதிரி இப்போது வேளச்சேரிக்கு அப்புறம் புழுதிவாக்கம் அண்ட் வாணுவம்பேட்டை வரைக்கும் ரயில்வே ஸ்டேஷன் ரெடியாக இருக்குது, ரெடி டு யூஸ். அது வரைக்கும் திறந்து வச்சு யூஸ் பண்ணால் கூட நிறைய பயணிகள் வந்து அதை பயன்படுத்திப்பாங்க, நிறைய போக்குவரத்து நெரிசல் குறையும்.
ஓகே. ஏன்னா இது இடிஞ்சனால இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும் இல்லையா?
இல்லை, கண்டிப்பாக இதை செய்யறதுக்கு திருப்பியும் வல்லுநர்கள்லாம் வச்சு அதை ஆராய்ச்சி பண்ணி அது என்ன பண்ணணுன்றதை வந்து ஃப்யூச்சரில் பண்ணுறதுக்கு டிலே ஆகும். ஸோ எங்களுடைய பொதுமக்களுடைய கோரிக்கையாக நாங்கள் கேட்குறது என்னென்னா, வாணுவம்பேட்டை வரைக்கும் பறக்கும் ரயிலை இயக்கணும்.
இடம் தர மாட்டேங்கிறாங்க, அவங்க பெட்டிஷன் போட்டிருக்காங்க, இவங்க கேஸ் போட்டிருக்காங்க கோர்ட்டுன்னு சொல்லி இதில் நாளாக கடத்துனாங்க டிபார்ட்மெண்ட்டில். இது அரசியல்வாதிகளோட காரணமாக இல்லை அதிகாரிகளோட இதாக? இது சர்வே பண்ணும்போதே தெரியும்ல இந்த இடம் கவர்மெண்ட்டுக்கு தேவைப்படுதுன்னு. இதெல்லாம் எடுத்து காலி பண்ண வேண்டியது என்ன? அவனை எப்படி கோர்ட்டுக்கு அலோ போட்டாங்க இவங்க? கோர்ட்டுக்கு இவங்களை போக சொல்கிறது யார்? இது எல்லாம் அரசியல்வாதிகளோட வேலை.
இதுக்கு மேலே ஒரு ட்ரெயின் சார், இதுக்கு மேலே ஒரு லெவல், இந்த லெவலுக்கு மேலே ஒரு லெவலில் ஒரு ட்ரெயின் வரப்போகுது.
ஐயோ, இதுவே சரியெல்லாம் விழுந்துருச்சு.
இது சரியா இல்லை, இதுக்கு மேலே ஓட போகிறாங்க. என்ன அவங்க பாருங்கள்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.